இதற்கு தானே ஆசைப்பட்டாய் ராஜகுமாரி.
என் வீட்டுக்காரர் போனாரு, நாட்டி எழுதுன்னு வரேன், இன்னும் வரவில்லையே. அந்த மனுஷன் எங்கதான் போறாரு, எங்கதான் வர்றது ஒன்னும் தெரியல.
ஆ, ரெண்டா ரெண்டாவது ஏடிஎம்மோட சொருறியாப்பா?
யார் அவன்?
சொரு சொரு
அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் பாக்குறேன்.
பேலன்ஸ் பாரு பாரு.
ஏய் மாலதி, வெற்றி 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 வெற்றி.
என்னங்க என்னையா சொல்ற?
இந்நாட்டுக்கு மன்னன் நான். நீ தானே செல்லக்குட்டி மகாராணி.
அப்படியா?
நாடு நகரம் அனைத்தும் எழுதி வாங்கி விட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இதை கேட்டவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ஆமா. அப்படியா?
காத்தே கருவேப்பிலையே, ஏ தேவ தேவனானே,
பாச கருவேப்பிலையே ஏத்த பத்த மன்னவனே.
ஆத்தே கருவேப்பலையே, ஓமாம் எம்ம மல்லிகையே, போத குளிர காத்தி அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. போத குளிர காத்தி அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஆசை கருவேப்பிலையே ஏத்த பத்த மன்னவனே.
நிலவே சேலை கட்டி வளர்க்கிற பொண்ணா அழகே அதிசயித்து இப்படி ஒண்ணு நடந்தா தென்மதுர பாண்டியன் போலே நழுவது பார்க்கணுமே இடுப்பில சேலை நந்தி கட்ட சேலை அதுவே நான் வச்சிடுவேன். நீ உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கவே கட்டி நில்லே சாமி நீ தொட்டா ஒத்துக்கவே. உன்னை போல ஒரு போது பண்ணிக்குவேன் இப்போது அம்மாவா நீ வாரா என் பாடல் என்னாகவே.
ஆசை கருவேப்பிலையே ஏத்த பத்த மன்னவனே.
கழுத்து வைரத்திலே செஞ்சது வேணும், கண்டது எனக்கு எல்லாம் வந்தது மோகம்.
வந்தது மோகம்
எந்த பையன் கையோ நான் இன்னும் தொட்டதில்லை, இன்று மட்டும் கண்ணா நம்ம கற்பம் கட்டதில்லை.
சத்தியமா அன்னைக்கு கூட தூக்கிட்டு போனோம்.
கற்பு உள்ள ராசா நான் ஒன்னா வச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன்.
ஏஹே
கல்யாணம் கச்சேரி ஊர்வலம் கையோடு கை சேர்த்து பா.
வாச கருவேப்பிலையே ஏத்த பத்த மன்னவனே.
மாடையா,
இப்பதாங்க எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்க.
உனக்கு எப்பவுமே சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும், அதுதான் எனது ஆசை.
அப்படியாங்க? ஆமாங்க. இன்னொரு விஷயம், நாட்டை எதிர் வந்துட்டீங்க.
என்னடி? ஆமா, ஏன் அண்ணன் அண்ணி அடித்து நாட்டை விட்டு துரத்து விட்டு.
உங்க அண்ணா நீ என்ன செய்தீங்க நீங்க?
அதுதான் கிடையாது.
என்னடா கிடையாது?
நீங்க நினைக்கிற மாதிரி அதுதான் கிடையாது ஐயா.
என்ன கிடையாது கிடையாதுன்றா?
நீங்க நினைச்சீங்க நீங்க நாட்டை விட்டு தேத்திட்டு நாட்டை விட்டு போயிட்டாங்கன்னு நீங்க தான் நினைச்சுக்கிறீங்க.
பிறகு
அவங்க இந்த நாட்டை விட்டே போல. அவங்க இந்த வேலைக்காரங்கிற மாதிரி மாணிக்கம் அவங்க வீட்டுல அடைக்கலம் கொடுத்துருக்காங்க ஐயா.
என்னடா சொல்ற? ஆமா, என்ன வேலைக்கார மாணிக்கம் ஏன் அண்ணன் அன்னை அடைக்கலம் கொடுத்து ஆதரவு கொடுத்து வைத்திருக்கிறானா?
ஆமா ஆமா, அது மட்டும் கிடையாது. நீங்க அடிக்கும் போது மூணு மாசம் முழுவதுன்னு சொன்னாங்கல்ல, இப்ப குழந்தையும் பிறந்துச்சு.
ஆமா,
ஐயோ
ஆண் ஆண் குழந்தை பிறந்துக்குது. சும்மா ரெண்டி. ஐயோ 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 ஐயோ.
அன்பு என்னதான் ஏன் அண்ணன் அண்ணி அடித்து உதைத்து நாட்டை விட்டு துரத்தினாலும் நீண்ட நாட்கள் குழந்தை செல்வமில்லை என்று எப்படியெல்லாம் ஏங்கி தவித்தார்கள் துடித்தார்கள் தெரியுமா?
ஆமாங்க, பாவம்.
என்னை தாய்க்கு தாயாகவும் பிள்ளைக்கு பிள்ளையாகவும் எப்படியெல்லாம் எடுத்து வளர்த்தார்கள்.
அதானே.
அப்படிப்பட்ட தெய்வங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அந்த விநாயகர் பெருமான் அருளால். இப்போ இதை சென்று அந்த குழந்தையை பார்த்து விட்டு வருகிறேன்.
ஆ, இந்த மனசு போதுங்க.
எங்கே போற?
ஏய், என் அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருக்கிறாங்க.
அட பாவி, அந்த குழந்தை தானே உனக்கு யமனி.
என்ன ஏன் அண்ணன் மகன் எனக்கு ஏமனா? நீ கூறு மரத்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
ஆமாய்யா, என்னையா புரியாம பேசுறேன்? அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து வாலி மாட பிறகு இந்த சொத்துல பங்குக்கு வரைய, அதனால அந்த குழந்தைய சாகடிச்சிடு.
ஆகினால பாவி, நீ பெண்ணானது பேயா?
ஆ பேய்,
பச்சையில குழந்தை, அந்த குழந்தை என் கரத்தால் நான் கொள்வதா?
அட பாவி, பொண்ண சொல்றது கேள்ற.
அப்படிப்பட்ட கொடிய செயலை ஒரு பொழுதும் செய்ய மாட்டான் இந்த தனசேகரன் என்பதை மறந்து விடாதே.
செய்ய மாட்டியா? செய்ய மாட்டியா? நான் இப்ப போறேன் எங்க ஆத்த விட்டுக்கிட்டு.
எப்படி என்ன வாய்க்கு சும்மா ஆத்தா விட்டு.
ஐயோ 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 ஐயோ, தெய்வனி என் தெய்வனி என் செல்ல குட்டி
இருக்கிற பாவம் போதாதா?
சத்தியமா உருப்பட மாட்டேன் நீ எல்லாம், உருப்படவே மாட்டேன் நீ.
டேய்,
பா நைனா,
பாப்பார் பேச்சு கேட்ட
பொண்டாட்டி காலில் விழுந்து பாடுறா,
டேய் டேய்,
சத்தியமா குடும்பம் இருக்காது.
பொண்டாட்டி காலில் விழுந்து பாரு, அப்பதான் தெரியும் அதோட அருமை பெருமை.
ஏன் அவன் நைட் ஆனா அவன் வீந்துன்னு கிடக்குறானே, நைட் ஆனா அவன் போய் வீந்துன்னு கிடக்குறானே.
நான் வீந்துங்கிற நல்லது
நைட்ல
டேய், உன்
வீவன்
இல்ல, பகல்ல போய் விழுறாங்க.
ஜாதகம்லாம் என் கையில் மூடு வாய. நான் பார்த்த ஒரு நாள் வந்து
போடி கோண சுத்தி. ஏய் எட்டு அச்சு போடுவான்.
ஏய், நீ எங்கடி உனக்கு எங்கடி போற? என்னை விட்டு போகாதடி.
போவாத்ரா. அப்ப நான் சொல்லுபடி கேள ஐயா, அந்த குழந்தைய சாவ வச்சுட்டு வாயா.
அப்படி என்றால் இப்போதே புற யார் இப்போதே புறப்படுகிறேன்.
நீ ஏமா ஊம்பி ஊம்பி அழுகுற? அதுக்கு போய் சி தேம்பி தேம்பி.
அந்த குழந்தையை கொண்டு விட்டு வர வரண்டி.
போயிட்டு அடிக்கலாம் வாங்கி.
மரகதா, ஓடியா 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 ஓடியா.
என்னங்க?
ஏய், மன்னர் சாப்பிட்டாரா?
ஆ சாப்பிட்டாங்க, தூங்கிட்டாங்க.
மகாராணிமா சாப்பிட்டாங்களா? குழந்தைங்க தூங்கிச்சா? நீ சனாத்தியா?
என்னது?
சாப்பிட்டியா என்ன? ஏன் கோவப்படுற?
நானும் சாப்பிட்டேன், உனக்கு வச்சிருக்கேன்.
மரகதம், மன்னர் மகாராணி நம்மளையே நம்பி வந்திருக்காங்க.
என்ன? ஆமாங்க, சரிங்க.
அவங்களுக்கு எந்த வித குறையும் வரக்கூடாது, சரிதானா?
ம்
நம்ம குழந்தை எப்படி இருந்தாலும் சரி, இளவரசரை கண்ணு கட்டு. ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா.
மாணிக்கம்,
மகாராஜா, என்னங்க ஏழை குடிச்சு தேடி நீங்க வந்துக்கிறீங்களே? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன் ஐயா. என்ன விஷயம், ஏது விஷயங்க? கொரோனா ஊசியா போட்டு ஐயா.
கொரோனா ஊசியா?
ஆ
கொரோனா ஊசி. டேய், நீ கொரோனா ஊசி போட்டா எனக்கு நான் கிடக்குது, போடலாம் எனக்கு நான் கிடக்கு.
ஓ, நாட்டு மக்கள் எப்படி போனாலும் அக்கறை இல்லையா?
நாட்டு மக்கள் எப்படி அழிந்து போனாலும் எனக்கு கவலை என்பதே கிடையாது.
நீங்கள் தான் மன்னர்.
ஆமா, என் அண்ணனும் அண்ணியும்
மன்னர் மகாராணி நல்லா இருக்கிறாங்களா? மகாராணி மாசம் வந்தாங்க, குழந்தை பொந்துச்சு ஐயா. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சங்க.
டேய் உலகமாக நடிகின்றா நீ.
நம்ம இப்படிலாம் நடிப்போம் தெரிஞ்சுதான் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. நடிகர் திலக சிவாஜி கணேசன் முன்னாடியா செத்துட்டாங்க.
மாணிக்கம், ஏன் அண்ணன் அன்னைக்கு உனது குடத்திலே தங்குவதற்கு இடம் கொடுத்த ஆதரவு கொடுத்த அவர்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற செய்தியை கேட்டுதான் வந்திருக்கேன்.
ஏங்க? ஆ ஆ எவனோ சொல்லிட்டு இருக்கிறானாப்பா.
என்னங்க என்னங்க மகாராணி குழந்தை பிறந்துக்குதா?
ஆகினால் பிறந்த குழந்தையின் கருத்தில் ஒப்படைத்து விடு.
பையனா பொண்ணா?
வணக்கம், சொல்லுங்க ஐயா.
ஏய், அந்த குழந்தையின் கரத்தில் ஒப்படைத்து விடு.
ஏங்க நீங்க எதுவுமே விளக்க போறீங்களா?
அந்த குழந்தை வளர்க்க போவது கிடையாது.
ஆ
அந்த குழந்தை வளர்ந்து வாலிபம் தெரித்து விட்டால் எனக்கு ஆபத்து, ஏன் அரண்மனை சொத்துக்கு ஆபத்து. என்னுடைய அரண்மனை சொத்திலே பாதிக்கு பங்கு கூறுவாண்டா.
அதனால குழந்தையா குழந்தை கொடுக்க முடியாதா?
அந்த குழந்தையை கொல்லப் போகிறேன். உர்ரா, குழந்தைய கொடுக்க முடியாதா?
ஏய், கொடுக்க முடியாதுடா, முடியாதுடா.
ஐயா ஐயா ஐயா, எங்களை அடிக்க வேண்டாம் ஐயா. நாங்கள் என்ன தவறு செய்தோம் ஐயா? எதற்காக எங்களை சாட்டிக் கொண்டு வேட்டையாட வேண்டும்?
ஐயா, எங்களை அடிக்காதீங்க ஐயா, எங்களை சித்திரவதை பண்ணாதீங்க. அண்ணனுக்கு பிறந்த குழந்தை தானே வேணும் ஐயா. அந்த குழந்தை ஏழ்மை குடும்பத்தில் வந்து பிறந்துங்க, அதனால அந்த குழந்தை மேல எனக்கு அதிக பாசம் ஐயா. இன்னைக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, நாளை தினம் குழந்தையை தந்து கொடுத்துறேன் ஐயா. மகாராஜா,
இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுக்கிறேன். நாளை தினம் வரும்பொழுது குழந்தை உனக்கு மறுத்து விட்டால்
ஐயா ஐயா வேணாம் ஐயா, வேண்டாம் ஐயா.
இந்த மண்ணிலே உருண்டு கிடக்கும். உன் உடலில் உயிர் இருக்காது. உன் குடிசைக்கு தீ வச்சு கொடுத்துருவேன். உன் நிலைமை உன் மனைவி.
ஐயோ மகாராஜா, ஐயோ ஐயோ.
ஐயா என்னங்க என்ன பாவத்தை செய்தோம் என்று இந்த பாவி நம்மளை இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுறான்.
மரகதம், அண்ணனும் அண்ணியும் தான் நாட்டில் இருக்கக்கூடாது, நாடு கடத்தினா அந்த பாவி.
ஆமாங்க.
அண்ணனுக்கு பிறந்த குழந்தை உயிரோடு இருந்தா மீண்டும் வந்து இந்த நாட்டை கேட்குமே என்பதற்காக அந்த குழந்தையை கொலை செய்ய துடிக்கிறாண்டி. மன்னரும் மகாராணி நம்மளையே நம்பி வந்தாங்களே மரகதம், அவங்களுக்கு நன்றி துரோகத்தை எப்படி செய்வேன்? மன்னனுடைய குழந்தையை எப்படி எடுத்து போய் கொடுப்பேன் மரகதம்?
என்னங்க கலங்க வேண்டாங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே மரகதம்.
ஒரு நேரத்துல மன்னரும் மகாராணியும் நம்ம இருவரையும் ஆதரிச்சாங்க, நமக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க. இப்ப நம்மளை நம்பி வந்திருக்காங்க. நம்பி வந்தவங்களே நாம் நடுத்தருவில் விடக்கூடாதுங்க. நம்மளை நம்பி வந்தவங்களே நாம் இருவரும் தான் பாதுகாக்கணும்.
உண்மைதான் மரகதம்,
என்னதான் கஷ்டங்கள் நேர்ந்தாலும் சரி, மன்னர் மகாராணி இளவரசனை நாம் தான் பாதுகாக்க வேண்டுங்க.
நீ சொல்வது உண்மைதான் மரகதம். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து நம்ம குடும்பம் ஆயிரத்தை விட நம்ம குடும்பம் கெட்டாலும் பரவாயில்லை, இன்னொரு குடும்பம் நல்லா இருக்குதுன்னா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது மரகதம்.
என்ன வழிங்க?
பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த எந்த தாயும் இதுக்கு சம்மதம் சொல்ல மாட்டா. ஆனா நீ சொல்லிதான் ஆவண மரகதம்.
புரியலங்க.
மன்னர் குடும்பமும் மன்னர் குழந்தையும் நல்லா இருக்கணும்னா மன்னர் குழந்தைய எடுத்து போய் கொடுக்கறத விட நம்ம குழந்தைய கொடுத்தலாம் மரகதம். நம்ம குழந்தைய செத்தாலும்.
ஐயோ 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 அத்தான் என்னங்க என்ன பாவத்தை செய்தேன் என்று எனக்கு பிற்பட்ட தண்டனை அத்தான். நான் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாத பாவி ஆயிற்று அத்தான். நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையை இந்த பாவி நான் எப்படி அத்தான் மனம் வந்து சாகடிக்க கொடுப்பேன்? அத்தான், பத்தாண்டு காலமாக பிள்ளை இல்லாத பாவி அத்தான் நான். என் குறையை தீர்க்க பிறந்த மகன் அவன். இன்னும் என்னை பார்த்து அம்மா என்று வாய் திறந்து கூட அழைக்கவில்லையே. நம்முடைய மகனை சாகடிக்க எப்படி அத்தாலும் உங்களுக்கு மனம் வந்தது? இந்த வார்த்தையை கேட்ட உடனே பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த வயிறு பத்து எரிகிறது அத்தா.